ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கோலா மீன் சூப்பராக வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோலா மீன் கிடச்சிச்சு. ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா தான் நல்லாயிருக்கும். பழைய மீன்லாம் சாப்பிட்டாக்கா குழம்பும் நல்லா இருக்காது, நம்ம எது செஞ்சாலுமே நல்லா இருக்காது வறுவலுக்கும். இன்றைக்கி கோலா மீன் போட்டு கொஞ்சமாக குழம்பு, கோலா மீனும் முருங்கைக்காய் காமிக்கிறேன் பாருங்க. இது நம்ம வீட்டு முருங்கைக்காய் ஃபஸ்ட்டு வந்தேன். கொஞ்சமாக போட்டு குழம்பு வச்சுட்டு மீதி வந்து நான் புட்டு பண்ண போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு kola meen puttu பண்ணிவிட்டு. நல்லாயிருக்கும். இதில் புட்டு செஞ்சிங்கன்னா முள் ஓவராக இருக்காது. லைட்டாக வேக வச்சுட்டு இதை வந்து முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு புட்டு தாளிக்க போகிறோம். கோலா மீன் குழம்பு முருங்கைக்காய் போட்டு கோலா மீன் புட்டு செம்மையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் கோலா மீன் கிடச்சின்னா புட்டு செஞ்சு சாப்பிடுங்க. அது மாதிரி அயில மீன் கிடச்சா கூட அதில் புட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் என்ன மீன் நல்லாயிருக்கும் புட்டுக்கு? ஷீலா மீன் நல்லாயிருக்கும். சொரா புட்டு நான் எப்பயுமே பண்ணுறது தான். அது இல்லாமல் என்னென்ன மீனில் நம்ம புட்டு பண்ணலாம் அப்படிங்கிறது தான். வாங்க இது எப்படி புட்டு பண்ணலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். மீன் குழம்பு வீடியோ தான் நிறைய போட்டிருக்கேன், அதனால் அது உங்களுக்கு தேவைப்படாது. அதை நம்ம சீக்கிரமாக வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா புட்டு பண்ணலாம். புட்டு தாளிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். அவிச்சிட்டு அப்படியே முள் எடுத்து காரம் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு தாளிக்கிறது தான் சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம். நல்லா மண் சட்டியாக வச்சோடனே சூடாயிட்டு புகையாக வந்துருச்சு பாருங்க. சோம்பும் போட்டுக்கிறேன். சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருந்தேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். மீன் புட்டு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சா, அதனால் இந்த கோலா மீனை பார்த்தோன்னே கொஞ்சமாக புட்டு செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதுதான் வீடியோவும். நல்லாயிருக்கும் புட்டு செஞ்சிங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது நல்லா ஈஸியாக கொடுக்கலாம். ஏன்னா முள் எடுத்து சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளே முள்ளெல்லாம் எடுத்தே தாளிச்சிருவோம் பார்த்தீங்களா. அதனால் என்ன பண்ணணும் நம்மனா கவனமாக முள் எடுத்து தாளிக்கணும். பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு பூண்டு ஃபுல் பூண்டு அப்படியே போட்டுக்கிறேன். எப்பயுமே தாளிக்கிற மீன் குழம்பு தான் யூஸ்வலாக நான் வைப்பேன் பார்த்தீங்களா, அதே மாடல் தான். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். கழுவிட்டேன். நல்லா கழுவிட்டு போடணும். ஏன்னா மார்க்கெட்டில் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க அந்த டப்பாக்குள்ளார. அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு பயமாக இருக்குது. இதுக்குள்ளே இருந்தால் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் எடுக்கணும்னு. அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மறக்காமல் போடணும். அவ்வளோ தூசியில் இருக்குது அது. அப்படியே ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன் இன்னைக்கு.
மீன் கூட எந்த காய் போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். எந்த காயும் அப்படின்னா முருங்கைக்காய் நல்லாயிருக்கும், அப்புறம் கத்திரிக்காய் நல்லாயிருக்கும், சொரக்காய், இந்த மாதிரி சில காய்கறிகள் வந்து நல்லாயிருக்கும். நம்ம குழ குழப்பான இருக்கிற காய்கறிகளை போடக்கூடாது. இதை வந்து கட் பண்ணி வச்சுருந்தா முருங்கைக்காவை போட்டுக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், அப்படியே வடிகட்டி சும்மா ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் புளி. குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, அளவாக உப்பு எடுத்து வச்சுருக்கேன். தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது எல்லாமே போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளும் சேர்த்தே போடுங்க. அப்போ தான் குழம்பு வந்து திக்னஸ் கிடைக்கும். வெறுமனே தனி மிளகாத்தூள் போட்டு வைக்கலாம், அது வேறு டேஸ்ட் வரும். கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் நல்லா பருப்பெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, குழம்பு மிளகாத்தூளில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நல்லா முருங்கைக்காய் வெந்துடட்டும். அதுக்கப்புறமா மீன்லாம் போடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றணும். மீன் புட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சம் மீனை எடுத்து அவிக்க போகிறேன். நல்லா இட்லி தட்டிலே வச்சு அவிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஓட்டை இருக்கிற பிளேட்டை வச்சுருக்கேன் நான். நல்லா பெரிய பெரிய கோலா கிடச்சிதுன்னா அதுவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி இதுதான் கிடச்சிச்சு. இதுவும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். மீனெல்லாம் இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன். இது வந்து மூடிட்டு இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அப்படியே எடுத்துட்டு நம்ம முள்ளெல்லாம் எடுத்துக்கலாம். குழம்புக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கால் மூடி தேங்காய், இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே சேர்த்துடலாம்.
நல்லா முருங்கைக்காவும் வெந்துருச்சு, குழம்பும் கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ மீனை போட்டுடலாம். மீனை போட்டுருவோம். கோலா மீன் குழம்பு இந்த மாதிரி வச்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு மீனுக்கு ஒரு ஒரு ஸ்டைலில் நான் குழம்பு வச்சுருவேன். இன்றைக்கி இந்த கோலா மீன் குழம்பு வந்து இப்படி வச்சா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு, அதான் இப்படி வச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா உப்பு காரம் எல்லாமே செம்மையாக இருக்குது. மீன் முட்டை இருந்துச்சு, போட மறந்துட்டேன், அதை இப்போ போட்டுருவோம். சூப்பராக இருக்கும். கோலா மீனில் முட்டை இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். சில மீனோட முட்டை வந்து ரப்பர் மாதிரி இருக்கும். கோலா மீன் முட்டை வந்து நல்லா கொல கொலன்னு புட்டு மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். மீன் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து ஆற வச்சு முள்ளெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். சூப்பராக கோலா மீன் குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த சூடுலேயே மீதி வெந்துடும். ரொம்ப கொதிக்க வச்சோன்னு வச்சுக்கோங்க, உடஞ்சி போயிடும் மீன். எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. செம்மையாக சூப்பராக இருக்கா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. குழம்பு நல்லா திக்காக இருக்குது. இது சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து மரக்காணம் போனீங்கன்னாக்கா இட்லியும் மீன் குழம்பும் கொடுப்பாங்க ஸ்டாலில். அந்த ஸ்டைல் இது செம்மையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். மரக்காணம் சைடு, சென்னையிலேருந்து மரக்காணம் போவோம் பார்த்தீங்களா, பாண்டிச்சேரி போகிறப்ப அங்கே விற்கும். அங்கே தான் இந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, வாழைக்காய் எல்லாமே போட்டு வைப்பாங்க. நல்லாயிருக்கும் அது. அதை பார்த்துட்டு தான் நான் வந்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணேன். செம்மையாக இருந்துச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். கோலா மீன் குழம்பு செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கு செம்ம சூப்பராக இருக்கும். புட்டை வந்து ரெடி பண்ணி தாளிக்க வேண்டியதான். இதை மூடி வச்சிருவோம். இந்த சூடுலேயே இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா மீன் ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும். மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ மீன் புட்டை வந்து தாளிச்சிருவோம். மீன் வந்து முள்ளெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மீன் புட்டு வந்து ரொம்ப நேரம் வதக்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. மீன் சேர்த்ததுக்கப்புறம் ரப்பர் மாதிரி ஆகிடும். மீன் சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா வெங்காயத்தெல்லாம் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு 10 பல் பூண்டு அதையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். வதக்கிட்டு நம்ம முள் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மீன். பார்க்கும்போது தான் கொஞ்சமாக இருந்துச்சு. முள் எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் நிறைய வந்துருச்சு. இதோட நம்ம தேங்காய் வெங்காயம்லாம் சேரும்போது நிறைய புட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. மீன் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது. டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த பொருளெல்லாம் போட்டு கிளறி உடனே இறக்கிடணும்.
இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அது மாதிரி மிளகு இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். மிளகு தூளாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் இடித்து போடுறேன், ஏன்னா 1 2 இருக்கும்போது சாப்பிட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பிடிக்காது அப்படிங்கிறவங்க மிளகு தூள் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. தேங்காய் போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பிடிக்காதவங்க வேணால் அவாய்ட் பண்ணிக்கலாம். தேங்காய் போடும்போது குவான்டிட்டியும் நிறையா கிடைக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே போட்டுட்டு சும்மா ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் கிளறி அந்த சூடில் கிளறி எடுத்தாலே போதும். ரொம்ப நேரம் கிளறிக்கிட்டே இருக்கலாம் நம்ம அப்படின்ட்டு கிளறிட்டிங்கனாக்கா அந்த மீனில் உள்ள அந்த ஈரத்தன்மைலாம் போய் ட்ரை ஆகிடும், ரப்பர் மாதிரி ஆகிடும். டக்குன்னு கிளறிட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோ ஈஸி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு செய்கிறது அப்படின்னா ரொம்ப கவனமாக முள்ளெல்லாம் எடுத்து கரெக்டாக தாளித்து கொடுங்க. நம்ம ஊட்டும் போதும் பார்த்து எடுத்து கொடுங்க. நான் பெரியவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, குழந்தைங்களுக்கு மட்டும் பார்த்து கொடுங்க. நல்லா நான் வந்து நல்லா முள்ளெல்லாம் எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக. லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவி இறக்கியாச்சு. அவ்வளோதான், கோலா மீன் குழம்பும் ரெடி பண்ணியாச்சு. அது மாதிரி கோலா மீன் புட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க.